ஆயிரங்காலத்து பயிர் ஆயிரங்காலத்து பயிரா என்னத்த சொல்றா பச்சை பயிரா அதுக்கு தான் இவ்வளோ சீனா சரி பசிக்கிறத்தின் வா பயங்கரமா பசிக்குது ஏ ராஜா ஆஃபீஸ் போயிட்டு வரண்டி ஏங்க கடைசியா கேட்குறேன் இன்னைக்கு என்ன ஒரு வாட்டி நல்லா யோசிச்சு சொல்லுங்க உங்களுக்கு ஞாபகம் இல்லை அதான் இன்னைக்கு இன்னைக்கு ஜூலை 15 இன்னைக்கு கூட நேரத்தோட எந்திரச்சு குளிக்க மாட்டீங்களா இன்னைக்கு ஆயிரங்காலத்து பயிர் இன்னைக்கு என்ன நாளுன்னு ஒரு வாட்டி நல்லா யோசிச்சு சொல்லுங்க அதான் இன்னைக்கு அந்த போட்டோகிராஃபர் கடைசியா ஸ்மைல் பண்ணுங்க சார் அப்படி சொன்னானே அந்த நாள்தானே தான இன்னைக்கு ஹேப்பி வெட் ஹேப்பி வெட்டிங் ஆபீஸ் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன் நம்ம ஈவினிங் எங்க வெளிய போலாம் நான் இவ்ளோ சொல்லியும் இன்னிக்கு வெடிங் டேன் தெரிஞ்சும் நீ ஆபீஸ் போறேன்னு சொல்றேன் இன்னிக்கு என்கூட டைம் ஸ்பென்ட் பண்ணணும்னு கொஞ்சம் கூட தோணல இல்ல நான் சும்மா சொன்னேன் நான் போய் நம்ம வெடிங் டேக் எல்லாம் எப்படி வெளிய போகணும் ஆமா நம்ம ஆமா நான் இப்ப என்ன பண்ணனும் உள்ள டிரஸ் வச்சிருக்கேன் போய் ரெசன்ஸ் பண்ணிக்கோங்க ஆமா நம்ம எங்க போறோம் సోనా ద రెసెంట్ పమింగ హేలనా నల్లారుకుమే వారం కోయిల అనియొన నా మాటను హమ్ అమ్మేనా వడ మాటలామా ఆల్ ఓకే ఓ చిన్న గెట్ உங்கட வந்து கேக்கட்டா உனக்கு நம்ம wedding day தான் ஞாபகம் இல்ல அட்லீஸ்ட் least தன்னோட birthday வாது ஞாபகம் இருக்கா எனக்கு ஞாபகம் இருக்கா பண்ண நான் பண்ண தெரிய நான் தான் உன்னோட வைஃப் அதாவது ஞாபகம் இருக்காது